Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை எத்தனாவது விடுகதைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்து ஆறாவது விடுகதை. ஐம்பத்து ஆறாவது விடுகதை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஐம்பத்து ஆறாவது விடுகதைக்குரிய வினா, தண்ணீர் குடித்தால் இறந்து போவேன், நான் யார்? அதுதான் நண்பர்களே இன்றைக்கான ஐம்பத்தி ஆறாவது விடுகதைக்குரிய வினா. வினா மீண்டும், தண்ணீர் குடித்தால் இறந்து போவேன், நான் யார்? இந்த விடுகதைக்குரிய விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இந்த விடுகதைக்குரிய விடையை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதை சரிபார்த்துக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை கொடுக்கப்பட்டிருக்கு, அங்கே போய் சரிபார்த்துக்கோங்க. ஐம்பத்தி ஆறாவது விடுகதைக்குரிய வினாவை மீண்டும் சொல்கிறேன். தண்ணீர் குடித்தால் இறந்து போவேன், நான் யார்? அதுதான் நண்பர்களே. நம்ம எப்போ சொல்கிற மாதிரி நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.